ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு மகர சங்கராந்தி புருஷன் மந்தன் சொல்லக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னா, பண வரவு சீராகும், குடும்பத்தில் சுப செலவுகள் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிலம் வாகனம் சார்ந்த யோஜனைகள் வருமா அப்படின்னா என்ன? அதுக்கும் மேல ரிஷபராசி அன்பர்கள் நீங்க என்ன தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் ஹார்ட் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா பெருத்த லாபம் அப்படின்றது வரும். பொதுவாக ரிஷபத்துக்கு ஹார்ட் ஒர்க் அப்படின்றது தண்ணிப்பட்ட பாடு அப்படின்னு சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, ரிஷபத்தினோட சிம்பிளே நீங்க பாருங்க, காலை காலை வந்து பார்த்தீங்கன்னா வெகுண்டு ஓட ஆரம்பிச்சிச்சுன்னா யார் தடுத்தும் நிற்காது, யார் பேச்சையும் கேட்காது, யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு ஜல்லிக்கட்டே ஒரு உதாரணம். அந்த மாதிரி இப்போ ரிஷபராசி அன்பர்கள் எவ்வளோ சுமனாலும் நான் ச தாங்குவேன், எவ்வளோ விஷயம்னாலும் நான் வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணுவேன் என் குடும்பத்துக்காக அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும், என் குழந்தைங்களுக்காக அப்படின்ற ஒரு மைண்ட் செட் மாதிரி. ரிஷபம் இது வரைக்கும் எந்த தொழிலும் நீங்கள் செய்யலை அப்படின்னா தயவு செஞ்சு ஏதாவது ஒரு தொழில் அப்படின்றது செய்யுங்க. எப்படிம்மா தொழில் செய்யறது, என்னம்மா தொழில் செய்யறது, என்ன பண்ணுறதுன்னு புரியலையே அப்படின்னா உங்கள் சுய ஜாதகம் பாருங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் நீங்கள் என்ன தொழில் செஞ்சால் சௌக்கியமாக இருப்பீங்க, எந்த தொழில் செஞ்சால் லாபம் வரும், எல்லாமே உங்கள் சுய ஜாதகம் சொல்லும். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தினோட அடிப்படையில் இது வரைக்கும் தொழில் செய்யலை அப்படின்னா கூட இந்த வருஷம் கண்டிப்பாக தொழில் செய்யுங்க. காரணம் இதே மாதிரி பாருங்க, எந்த விஷயத்தையுங்க நான் ஒரு முறை ட்ரை பண்ணால் நடக்கிறதே இல்லைங்க, ரெண்டு முறை ட்ரை பண்ணால் நடக்கிறதே இல்லைங்க. நான் ரிஷபங்க, நான் நூறு முறை ட்ரை பண்ணால் கூட நடக்காதுங்க. இதுதான் ரிஷபத்தினோட பிரம்மன் எழுதிய விதி அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பர்கள் இப்போ காலகட்டம் வந்து பாருங்க, நான் ஒரு விஷயத்த ஒரு முறை ட்ரை பண்ண நடக்காது எனக்கு தெரியும், ரெண்டாவது முறை ட்ரை பண்ண நடந்துருச்சு, இது வந்து நான் தானா, இது கனவா நெனவா நான் யோசிக்கிறேன், இந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்றது இருக்குங்க. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, எல்லாரும் வந்து பாருங்க இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்படி தான் பேஸ் பண்ணி நம்ம வந்து பலன்களை பார்க்குறோம் இல்லைங்களா? நாங்களே அது சார்ந்து நிறைய பதிவுகள் அப்படின்றது கொடுத்து தான் இருக்கும். இருந்தாலும் நம்மளுடைய மரபு வழி ராசியை பார்க்கறது அப்படின்றது ஒன்று இருக்குது. நம்மளோட மரபு வழி ராசி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படின்ற ஒரு மெத்தடாலஜியும் இருக்க தான் செய்யுது. இது இன்று நேற்று வரக்கூடிய ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏறக்குறைய இருபதுலேருந்து முப்பதாயிரம் வருஷமாக இந்த மரபு வழியில தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நபர்களுக்கும் எப்படி இருக்கும் அவங்களோட வாழ்நாள் அப்படின்றது பார்க்குறாங்க, பார்த்து இருக்காங்க அப்படின்னும் சிலர் சொல்கிறாங்க. இதுக்கு எக்ஸாக்டான ப்ரூஃப் கிடையாது, இருந்தாலும் தொன்று தொட்டு இருக்குது அப்படின்னு நம்ம வேணா சொல்லிக்கலாம். அதுக்கும் மேலே இப்ப கொஞ்சம் வந்து பாருங்க, ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் சிக்ஸ்டி ப்ளஸ் கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும் போதுமா இந்த நாள் தான் வந்து பாருங்க, அது எந்த நாள் அப்படின்னா சூரியன் மகர ராசிக்குள்ள பிரவேசிக்கும் நாள். இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மகர சங்கராந்தி அப்படிம்பாங்க. இந்த மகர சங்கராந்தி இந்த ஒரு பண்டிகை இதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளோட பொங்கல் பண்டிகை, இந்த மகர சங்கராந்திக்கு அப்படின்னு ஒரு புருஷன் இருக்காங்க. அவனை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மகர சங்கராந்தி புருஷன் அப்படிம்பாங்க. இந்த மகர சங்கராந்தி அன்றைய தினம் மகர சங்கராந்தி புருஷனுடைய அவனுடைய தோற்றம், அவன் என்ன ஆயுதத்தை ஏந்தி வந்திருக்கான், என்ன வாகனத்துல வந்திருக்கான், என்ன ஆபரணங்களை போட்டிருக்கான், இதை வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா பலன் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அந்த சிக்ஸ்டி பிளஸ் இருக்கவங்களாம் சொல்றது, நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும் போதுமா மகர சங்கராந்தி தினத்தன்று என்ன பண்ணுவாங்க, எங்க அம்மாலாம் வந்து கோயில் பக்கத்துல இருக்க ஹனுமன் கோயில் இல்ல பிள்ளையார் கோயில் போப்பாங்க போவாங்க. போயிட்டு அங்க இருக்க ஐயர்கிட்ட கேட்பாங்க, இந்த வருஷம் எப்படி இருக்கு, நாட்டுல என்னென்ன மாதிரி நல்லது நடக்கும் கெட்டது நடக்கும், அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு, என் குழந்தை துலா ராசி, என் குழந்தை ரிஷப ராசி, பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பாங்களாம். இன்றளவும் கொங்கு பெல்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இதை தான் வந்து முக்கியமான பலனா வந்து கருதுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட மகர சங்கராந்தி புருஷன் இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா மந்தன் அப்படின்ற பெயர் வச்சுட்டு வரான். அதே மாதிரி சாமரம் வந்து பாத்தீங்கன்னா ஷியாமலம் அப்படின்னா என்ன அப்படின்னா கலகம், நாட்டுல வந்து கலகம் ஜாஸ்தி வருமா. அதே மாதிரி கொடை வந்து பாத்தீங்கன்னா முக்தம் ஏந்தி வரான். அப்படின்னா என்னன்னா தபசிகளுக்கு பீடை அப்படிம்பாங்க. ஆன்மீகத்துல பெரிய லெவல்ல இருக்காங்க, நான் தான் அம்பிகை, நான் தான் ஈசன் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை வரும் அப்படிங்கிறாங்க. புலி வாகனத்துல எழுந்தருளி வராரு. அப்ப புலி வாகனம் அப்படின் போது மிருக பயம் அப்படின்றது இருக்கு, மிருகங்களால் பயம் அப்படின்ற ஒரு விஷயமும் வருது. ஆயுதம் கட்கம் ஏந்தி வர்றதுனால உலகத்துல யுத்தம் நடக்கும் அப்படின்றது வருது. நட்சத்திரம் அனுஷம் வியாதி, அனுஷம் வந்து பாத்தீங்கன்னா சனியினோட நட்சத்திரம். அப்போ உலகத்துல வியாதி நிறைய வரும், ஜுரம் நிறைய வரும், ஜுவர பீடை வரும் அப்படிங்கிறாங்க. திக்கு எந்த திக்கு நோக்கி வராருன்னா வடக்கு அப்படின்னா சர்வநாசம் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி எந்த கிழமை வந்து அவர் வந்து உதிக்கிறாரு அப்படின்னா புதன்கிழமை அதிக மழை, போன வருஷம் இருந்த மாதிரி அதிக மழை இருக்கும் அப்படிங்கிறாங்க. ராசி விருச்சிகத்துல வராரு, அதனால உலகளாவிய யுத்தம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆபரணம் வைடூரியம் பூண்டு வராராம், அதனால நிறைய இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னம்மா ஒரு வார்த்தை கூட நல்ல வார்த்தை சொல்ல மாட்டீங்களாம்மா அப்படின்னா, உலக நடப்புக்காக இது என்னென்ன மாதிரி உலகத்துல நடப்பு ஆஹ் இந்த அழிவினை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து காப்பாத்திக்கிறதுக்கு ஒரு வழியும் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா சிவ வழிபாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கால பைரவ வழிபாடு, அம்பிகையில தசமகா வித்யால ஒரு மகா வித்யானோட வழிபாடு பிரசித்தி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கும் மேல நம்ம காஞ்சி மகா பெரியவா எப்பயுமே சொல்லுவார், உலகம் எப்பெல்லாம் வந்து அழிவை நோக்கி போகும் அப்படின்ற பயம் இருக்கோ அப்ப நம்ம பாராயணம் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம். இல்ல வீடுகள்ல ஒரு முறையாவது விஷ்ணு சஹஸ்ரநாமம் நம்ம டேப்ல போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா உலகம் காப்பாற்றப்படும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ஆக இந்த மகர சங்கராந்தி புருஷன் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கா. அந்த பலன்களை நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு மகர சங்கராந்தி புருஷன் மந்தன் சொல்லக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னா, பண வரவு சீராகும், குடும்பத்தில் சுப செலவுகள் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிலம் வாகனம் சார்ந்த யோஜனைகள் வருமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் நிலம் வாங்கணும் அப்படின்னு தோணும். அதே மாதிரி ஆல்ரெடி எங்கள் வீட்டில் கார் இருக்குமா, இப்போ நான் ஒரு லக்ஸரியஸ் கார் வாங்கணும் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி ஆல்ரெடி எனக்கு சொத்து பத்தெல்லாம் இருக்குமா, இப்போ புதுசாக ஒரு இடம் வந்திருக்கு, அந்த இடத்த வாங்கலாமான்னு தோணுது, எனக்கு வாங்கணும்னு யோசிக்கிறேன், அந்த மாதிரி யோஜனைகள். இல்லை இது வரைக்கும் எனக்கு சொத்து பத்தே இல்லை, இந்த காலகட்டத்தில் எனக்கு வாங்கணும் அப்படின்னு தோணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு தோணுமா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொண்டை கழுத்து கவனம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தொண்டை சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னும், கழுத்து சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னும் புருஷன் சொல்றாரு. ஆக அவர் சொல்றதை நம்ம கேட்டுக்கலாம். சரி, அதுக்கும் மேல ரிஷபராசி அன்பர்கள், நீங்க என்ன தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் ஹார்ட் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா பெருத்த லாபம் அப்படின்றது வரும். பொதுவாக ரிஷபத்துக்கு ஹார்ட் ஒர்க் அப்படின்றது தண்ணிப்பட்ட பாடு அப்படின்னு சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, ரிஷபத்தினோட சிம்பிளே நீங்க பாருங்க, காலை காலை வந்து பார்த்தீங்கன்னா வெகுண்டு ஓட ஆரம்பிச்சிச்சுன்னா யார் தடுத்தும் நிற்காது, யார் பேச்சையும் கேட்காது, யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு ஜல்லிக்கட்டே ஒரு உதாரணம். அந்த மாதிரி இப்போ ரிஷபராசி அன்பர்கள் எவ்வளோ சுமனாலும் நான் ச தாங்குவேன், எவ்வளோ விஷயம்னாலும் நான் வந்து பார்த்தீங்களான்னா அட்ஜஸ்ட் பண்ணுவேன் என் குடும்பத்துக்காக அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும், என் குழந்தைங்களுக்காக அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் வந்து பாருங்க, நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறது உங்களுக்கு சாதாரண விஷயம். நீங்கள் ஆஸ் யூஷுவல் எப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அப்படியே ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வருஷம் ஒரு பெருத்த லாபம் அப்படின்றது உங்களுக்கு வரும். இதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி ரிஷபம் இது வரைக்கும் எந்த தொழிலும் நீங்கள் செய்யலை அப்படின்னா தயவு செஞ்சு ஏதாவது ஒரு தொழில் அப்படின்றது செய்யுங்க. எப்படிம்மா தொழில் செய்யறது, என்னம்மா தொழில் செய்யறது, என்ன பண்ணுறதுன்னு புரியலையே அப்படின்னா உங்கள் சுய ஜாதகம் பாருங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் நீங்கள் என்ன தொழில் செஞ்சால் சௌக்கியமாக இருப்பீங்க, எந்த தொழில் செஞ்சால் லாபம் வரும், எல்லாமே உங்கள் சுய ஜாதகம் சொல்லும். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தினோட அடிப்படையில் இது வரைக்கும் தொழில் செய்யலை அப்படின்னா கூட இந்த வருஷம் கண்டிப்பாக தொழில் செய்யுங்க. காரணம் என்ன அப்படின்னா, ரிஷபம் தொழில் அப்படின்னு ஒன்று செஞ்சால் போதும், அந்த தொழில் பிரம்மாண்டமாக வளரக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்றது இருக்கு. உதாரணத்துக்கு இல்லைம்மா நாங்கள் ஆல்ரெடி தொழில் செய்கிறோம் அப்படின்னு ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு கிராமத்தில் இல்லை ஒரு சிட்டியில் நீங்கள் தொழில் செய்கிறீங்க, சில நூறு மக்களுக்கு தான் உங்களை தெரியுது அப்படின் போது இந்த காலகட்டம் அந்த சி கிராமம் மாதிரி இல்லை ஒரு சின்ன சிட்டியிலேருந்து நீங்கள் வெளியே வந்து பெரிய சிட்டியில் பாம்பே, டெல்லி, சென்னை இந்த மாதிரி ஒரு பெரிய சிட்டி பெங்களூரில் நீங்கள் தொழில் செய்வீங்க. அதுக்கும் மேலே நீங்கள் அதே ஊரில் தான் செய்கிறீங்க, ஆனால் சோஷியல் மீடியாவில் வந்துடுறீங்க, என்னவோ தெரியல உங்களுக்கு திடீர்னு புகழனோட உச்சிக்கு போயிட்டீங்க. பல ஆயிரம் மக்கள், பல லட்சம் மக்களுக்கு உங்களை தெரியறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குமா. ஒரு சின்ன அளவிலேனும் மாலை, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், ரிவார்டு, அவார்டு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதை நீங்கள் ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
அதே மாதிரி நிறைய ரிஷபராசி அன்பர்கள் வெளிநாடு போகிறதுக்கான ஒரு பிராப்தம், கடல் தாண்டி இன்டர்நேஷ்னல் கரன்சிஸை கையாளுறதுக்கான பிராப்தம், வெளிநாடு போய் படிக்கலாம். இப்போ ரொம்ப இளம் வயசு பிள்ளைங்க இப்போ எம்பிபிஎஸ்ஸே படிக்கிறாங்க அப்படின்னா பிள்ளைங்க வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான பிராப்தம் நிறைய பிள்ளைங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா வெளிநாட்டுக்கு போய் வேலை செஞ்சு இன்டர்நேஷ்னல் கரன்சிஸை கையாளுறதுக்கான பிராப்தம், வெளிநாடுக்கு படிக்க போகிறோமா படிக்க போயிட்டு ஈவினிங் பார்ட் டைம் வேலை செய்யறதுக்கான பிராப்தம், இப்படி நிறைய விஷயம் இருக்குது. ஒன்றுத்தில் கவனம் தேவை, ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது தயவு செஞ்சு வச்சுக்கோங்க. ஹெல்த்தை காஷியஸாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே வந்து பாருங்கம்மா, உங்களுக்கு குடும்பத்தில் ஏதோ ஒரு விதத்தில் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம் இது எல்லாமே இருக்கும். இது எல்லாமே நிறைஞ்சு இருக்கும் அப்படின்றதும் புருஷனோட வாக்கு அப்படின்லாம். என்ன பெரிய லெவலில் யாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி சொல்கிறது வேண்டாம். இந்த பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளைங்க, இந்த பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைக்கு வரன் தேடிட்டு இருக்காங்க, உங்கள் வீட்டில் தான் பையன் இருக்கானே, அந்த பையனை இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வைங்க, ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்ற மாதிரி நம்ம ஏதாவது ரெக்கமெண்ட் பண்ணோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வாக்கு கொடுத்து மாட்டிக்கின மாதிரி ஆகிடும். ஆக ரிஷபம் தயவு செஞ்சு யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. இந்த கேரண்டி அஷூரன்ஸ் இது எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் வேற லெவல்ல இருக்கு. எதனால தைரியமும் தன்னம்பிக்கையும் வேற லெவல்ல இருக்கு? எனக்கு ஆக்கப்பூர்வமான சிந்தனை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி தெரியுது. என்னோட கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி தெரியுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என் தம்பி தங்கச்சி, என்னுடைய இளைய சகோதர சகோதரிகளும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க அப்படின்ற ஒரு அமைப்பு. பொதுவாகவே வந்து பாருங்க, ரிஷபத்துக்கு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தினோட சப்போர்ட் மேக்சிமம் கிடைக்காது. மேக்சிமம் குடும்பத்தினோட சப்போர்ட் கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து எதில் சாதிப்பாங்க அப்படின்னா அவங்க தொழிலில் சாதிக்கக்கூடிய அன்பர்கள் தான் ரிஷபராசி அன்பர்கள். யாரோ ஒரு சிலருக்கு அங்கங்கே அத்தி பூத்த மாதிரி ஏதோ குடும்பத்தில் சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். அந்த மாதிரி காலகட்டம்லாம் ரொம்ப கம்மியாக தான் வரும். அந்த மாதிரி குடும்பத்தில் தம்பி தங்கச்சினோட சப்போர்ட் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கும் மேலே உங்களோட நீங்கள் வந்து ரிஷபராசி பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் பார்ட்னர், உங்கள் கணவர் உங்களை புரிஞ்சுக்க கொள்ளக்கூடிய காலகட்டம், புரிஞ்சுன்னு நடக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் ரிஷபத்தினோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை ஃபுல்ஃபில் பண்ண முடியுமா? ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. காரணம் என்ன அப்படின்னா ரிஷபம் உண்மையான அன்பை எதிர்பார்ப்பாங்க. அந்த உண்மையான அன்பு உலகத்திலேயே இல்லை அப்படின்னும் போது கடவுள் கணவர் எப்படி கொடுக்க முடியும்? அதே மாதிரி தான் நீங்கள் ரிஷபராசி ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னாலும் உங்கள் மனைவி கிட்ட பெரிய லெவலில் உண்மையான அன்பு அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஃபுல்ஃபில் ஆகலை அப்படின்னாலும் அவங்களோட கவனம் உங்கள் மேலே இருக்கப்படும். உங்களை நல்லா வந்து உங்கள் கூட பாசமாக பழகிறதுக்கான அத்துணை வாய்ப்புகளும் இருக்குது. உங் உங்களுக்கும் அவங்களுக்குமான அந்யோன்யம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும், அன்பு மலரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, எந்த விஷயத்தையுங்க நான் ஒரு முறை ட்ரை பண்ணால் நடக்கிறதே இல்லைங்க, ரெண்டு முறை ட்ரை பண்ணால் நடக்கிறதே இல்லைங்க. நான் ரிஷபங்க, நான் நூறு முறை ட்ரை பண்ணால் கூட நடக்காதுங்க. இதுதான் ரிஷபத்தினோட பிரம்மன் எழுதிய விதி அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பர்கள் இப்போ காலகட்டம் வந்து பாருங்க, நான் ஒரு விஷயத்த ஒரு முறை ட்ரை பண்ண நடக்காது எனக்கு தெரியும், ரெண்டாவது முறை ட்ரை பண்ண நடந்துருச்சு, இது வந்து நான் தானா, இது கனவா நெனவா நான் யோசிக்கிறேன், இந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்றது இருக்குங்க. ஆக இந்த எந்த விஷயத்தை நம்ம நடக்கிறத பற்றி யோசிக்கிறோம் அப்படின்னா, எந்த விஷயம் நீங்கள் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டீங்களோ, இது கிடைச்சா எனக்கு நல்லா இருக்கும், இந்த இடத்துல வேலைக்கு போனால் நான் நல்லா இருக்கும், இந்த ஒரு இந்த மாதிரி கலரில் ஒரு பட்டு புடவை வாங்கினா, இது கூட என்னங்க புடவை வாங்குறது கூட கனவாக இருக்கும், எத்தனையோ பேருக்கு அந்த மாதிரி கனவு இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு பட்டு புடவை வாங்கினா எனக்கு நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டேன், இந்த மாதிரி ஒரு நெக்லஸ் வாங்கினா நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டேன், இந்த மாதிரி ஒரு கார் வாங்கினா நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டேன், அந்த மாதிரி ரொம்ப நாளாக இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும், இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு எத்தனை விஷயம் நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. அதில் ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக நிறைவேறும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் பெருத்த லாபம் தானாக வரும். பெருத்த லாபம் வருது அப்படின்னாலே குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி இது எல்லாமே இருக்குங்க. ஆக ரிஷபம் இந்த வருடம் ரிஷபத்துக்கான வருடம் அப்படின்றது இது வந்து பாருங்க, கிரகங்கள் மட்டும் சொல்லக்கூடிய கருத்து இல்லை, மந்தன் சொல்லக்கூடிய கருத்தும் அப்படின்னு சொல்லலாம், மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய கருத்தும் அப்படின்னு சொல்லலாம். கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லாங்க. வாழ்த்துக்கள். இப்போ நான் சொல்லியிருக்கிறது வந்து பாருங்க, உங்க ராசிக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லைம்மா எங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகணும், இல்லை எனக்கே ரெண்டாவது திருமணம் நடக்கணும், இல்லை டிவோர்ஸ் நோக்கி போயிட்டு இருக்கு, இந்த டிவோர்ஸ் வந்து எங்களுக்கு சாதகமாக வருமா அப்படின்றது, வீடு கட்டணும்னு நினைக்கிறோம், பிள்ளை எம்பிபிஎஸ் சீட் வாங்கணும்னு நினைக்கிறோம், இப்படி பல பிரச்சனைகள் வந்து மக்களுக்கு இருக்க தான் செய்யுது. அந்த மாதிரி உங்களோட தனிப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகம் தாங்க அதுக்கு இண்டெக்ஸ். நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கரெக்டாக இது ஆகும் ஆவாது, ஆவறதுக்கு நாற்பது பர்சன்ட் வாய்ப்பு, தொண்ணூறு பர்சன்ட் வாய்ப்பு, இப்படி பர்சன்டேஜோடு சொல்லிட முடியும். ஆக அந்த மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.